Hi friends, welcome back to our channel. Mixie ஜாரில் முருங்கைக்கீரையை போட்டு பாருங்கள். ஸோ நீங்களே ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம வீடியோவில் டெய்லி ரொட்டீனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸை பற்றியும் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு டைமில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி வரையும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்டேட்ஸ் உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சாதம் வடித்த கஞ்சி நம்ம மோஸ்ட்லி எல்லாருமே வீணாக கீழே கொட்டிடுவோம். ஸோ இந்த டிப்ஸ் தெரிஞ்சால் இனிமேல் நீங்கள் கீழே கொட்டவே மாட்டீங்க. சாதம் வடித்த கஞ்சியை நீங்கள் எடுத்து வச்சு டெய்லி நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸ் பார்க்கவே நல்லா பிரைட்டாக இருக்கும். நம்ம வெயிலில் போகும்போது நம்ம கலர்லாம் பார்த்திங்கன்னா டேர்ன் ஆகும். அந்த மாதிரி டேர்ன் ஆகாமல் நல்லா பிரைட்டாக இருக்கும். பிளாக் மார்க்ஸும் வராது. பிம்பிள்ஸ்லாம் வரவங்க ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணும்போது பிம்பிள்ஸும் வராமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ஹேர் வாஷுக்கு கூட யூஸ் பண்ணும்போது நான் ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கும். ஹேரும் பார்த்திங்கன்னா நல்லா சில்கியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம இந்த கடலை பருப்பு எல்லா பருப்புமே வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா அதில் வந்து வண்டுகள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வண்டுகள் வராமல் இருக்க ரொம்பவே சிம்பிளான டிப் தான். பிரியாணி இலையை எடுத்து இந்த மாதிரி பருப்புக்குள்ளே போட்டு வச்சுட்டிங்கன்னா இந்த வாசத்துக்கு பார்த்திங்கன்னா வண்டுகள், புழு, பூச்சிகள் வரவே வராது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் செய்யக்கூடிய எல்லா வேலைகளுமே பெரிய டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன் க்ளீன் பண்ணுறது தான். நம்ம இப்போ ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கோம். நீங்கள் ஃபிஃப்டீன் இன்ச்சு லென்த்தும் ஃபைவ் இன்ச்சு பிரெத்தும் வச்சுக்கோங்க. இந்த இதே மாதிரி நீங்கள் ரெண்டு சைடும் வச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கத்தியை ஹீட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் வாட்டர் பாட்டில் எடுக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ஒன் லிட்டர் வாட்டர் பாட்டில் தான் எடுக்கணும். அதுதான் நமக்கு ஃபேன் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன வாட்டர் பாட்டிலை நம்மளால் க்ளீன் பண்ணக்கூடாது. சென்டர்லையும் இந்த மாதிரி ஒரு ரவுண்டாக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க கத்தியை ஹீட் பண்ணி. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு ரெண்டு கிளாத் எடுத்து நம்ம எடுத்த இந்த ரெண்டு கிளாத்தையும் இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம ஃபேன் க்ளீன் பண்ணுறதே நமக்கு பெரிய ஒரு டாஸ்க்காக இருக்கும். நம்ம எல்லா வேலைகளையும் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வேலை வந்து நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பேக் பெயின், நெக் பெயின்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஸ்டூல் யூஸ் பண்ணாமல் ரொம்பவே சிம்பிளாக நம்ம ஃபேன் க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இந்த டிப்ஸை கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துருக்க அந்த ரெண்டு கிளாத்தையும் வாட்டர் பாட்டிலோட ரெண்டு பக்கமும் நம்ம கட் பண்ணி எடுத்துருக்க அந்த ஹோலில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஒரு த்ரெட்டு போட்டு கட்டிக்கோங்க. அப்போ தான் நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த கிளாத் வந்து ஷேக் ஆகாமல் இருக்கும். நம்ம க்ளீன் பண்ண ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வச்சு கவர் பண்ணி நம்ம வீடியோவில் கவர் கவர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஃபேன் க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் முதல்ல வந்து டஸ்ட்டெல்லாம் எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம டஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டோம். நல்லா டஸ்ட்டெல்லாம் வந்துருச்சு பாருங்கள். என்னோடய ஃபேனில் அதிகமான அளவு ஒட்டுற ஒட்டடெல்லாம் இல்லை, டஸ்ட்டு மட்டும் தான் வந்திருக்கு. இப்போ நம்ம ஃபேன் க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு பக்கெட்டில் வந்து சோப்பு பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அரை ஸ்பூன் அளவுக்கு வினிகர், பேக்கிங் சோடா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஃபேன் க்ளீன் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த கிளாத்தை வந்து நல்லா நனைச்சி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்டூல் போட்டு ஏற வேண்டியதே இல்லை. ரொம்பவே சூப்பராக ஃபேன் க்ளீன் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை மிக்ஸி ஜாரில் போட்டு பாருங்கள். ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. இப்போ நம்ம ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். காய்ந்த மிளகாய், நம்ம இது காரமாக இருக்கக்கூடிய காய்ந்த மிளகாய் ஒரு பத்து போல் எடுத்திருக்கோம். நீங்கள் காரம் குறைவான காய்ந்த மிளகாய்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கலாம். இது நம்ம குண்டு மிளகாய் காரம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நம்ம ஒரு பத்து போல் சேர்த்துக்கோம். பத்து பதினொன்று கிட்டே இருக்கும். வேர்க்கடலையும் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். இது ஆல்ரெடி வந்து ரோஸ்ட் பண்ண வேர்க்கடலை அப்படின்றனால சேர்த்து நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணாவே போதும். நீங்கள் வேர்க்கடலை வந்து தோல் நீக்கிட்டும் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய ஆப்ஷனல் தான். ஸோ நம்ம இன்றைக்கி அப்படியே சேர்த்து தான் செய்ய போகிறோம், ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கடாயில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திங்கன்னா போதும். ஏன்னா நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்து வந்து ரோஸ்ட் பண்ணும்போது அது வந்து அடி பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணுறதுக்காக எண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போ சேர்த்து நல்லா அந்த முருங்கைக்கீரை நல்லா வேகணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அதோட பச்சை வாசம் போனால் போதும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ரொம்பவே முருங்கைக்கீரையை நம்ம வீக்லி ஒன் டைம்ஸ் எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. இதோட நம்ம ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது நம்ம ஹேரோட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம். இதோட நம்ம ஒரு சுண்டக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்துக்கள், vitamin B, vitamin B two, C எல்லாம் அதிகமான அளவு இருக்குது. இது நம்ம பற்களோட வலுவுக்கும் எலும்போட வலுவுக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம வீக்லி ஒரு டைம் ஒன் டைம் எடுத்துக்கும் போது நல்லா நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம். நம்ம எப்போவுமே இளமையோடையும் நல்லா வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை வீக்லி ஒரு ஒன் டைம்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணதை ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து லைட்டாக ஒன்று ரெண்டாக குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதோடு நம்ம வதக்கி வச்சிருந்த முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். முருங்கைக்கீரை நம்ம கண் பார்வைக்கும் ரொம்பவே நல்லது. இதில் நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துருக்கிறதுனால சுகரையும் கண்ட்ரோல் பண்ணும். ரொம்பவே வந்து நம்ம ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இன்றைக்கி செஞ்சுருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். முருங்கைக்கீரையே பிடிக்கல அப்படின்றவங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்து நல்லா ரோஸ்ட் ஆனதும் இதோடவே நம்ம காய்ந்த மிளகாய் ஒரு ரெண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காய பவுடரும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த முருங்கைக்கீரை பேஸ்ட்டு இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயோடு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே இந்த இது பார்த்திங்கன்னா நீங்கள் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்தோடையும் நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது முருங்கைக்கீரை தானா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக டேஸ்ட் அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஹெல்த்தியான ரெசிபி கொடுத்தோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபைடும் நமக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சிசரில் வந்து ஷார்ப் இல்லை, கட் பண்ணல அப்படின்னும் போது நீங்கள் சால்ட் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சால்ட்டில் இந்த மாதிரி வச்சு நம்ம கட் பண்ணும்போது எப்படி யூஸ் பண்ணுமோ அந்த மாதிரி ஒரு ஒன் மினிட் நல்லா அந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் சிசர்ஸில் திரும்ப வந்து நல்லா ஷார்ப்னஸ் இருக்கும். நம்ம கட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப் நம்ம ஒரு சூப்பரான ஒரு face pack தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இதுக்காக எடுத்துருக்கக்கூடியது ஆரஞ்சு பழத்தோலோட பவுடர் தான். ஸோ இதை நீங்கள் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிங்கன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடைகள்லேயும் கிடைக்கிது ஆரஞ்சு பவுடர், ஆரஞ்சு தோலோட பவுடர். நீங்கள் அதை கூட வாங்கிக்கலாம். இதோட நம்ம சந்தன பவுடர் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இது கூட நம்ம பால் யூஸ் பண்ண பாலோடு அதில் இருக்கக்கூடிய அந்த ஆடையை எடுத்து சேர்த்துருக்கோம். அதோடய ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பாலும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த face pack நீங்கள் வீக்லி ஒரு ஒன் டைம் இல்லை ஒரு டூ டைம்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸ் பார்க்கவே நல்லா இருக்கும். சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்து ஆயிலியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களும் இந்த ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் ஸ்கின் நல்லா பிரைட்டாக. நீங்கள் இந்த ஃபேஸ் பேக்கை ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா அப்படியே ஊற விட்டுடுங்க. அதன் பிறகு நீங்கள் குளிர்ந்த வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேஸ் பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கையில் வந்து சின்ன சைஸில் வளையல் போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம சோப்பு போட்டு யூஸ் பண்ணி அந்த மாதிரி வளையல் போடுவோம், ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இன்னொரு டிப்பும் நம்ம யூஸ் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு பாலித்தீன் கவரை கையில் போட்டுட்டு இதை மாதிரி வளையல் போட்டு பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக வளையல் போட்டுடலாம். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக போட்டுடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்றைக்கி வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஏதாவது ஒரு டைமில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.